முதல் பல்வேறு போராட்டங்கள் நடத்தி இருக்கின்றோம். முதல் முதலாக ரெண்டாயிரத்தி பத்திலே இந்த திண்டுக்கல் குமுளி அகல ரயில் பாதை அமைக்க வேண்டும், போடி மதுரை போடி மதுரை மீட்டர் கேஜாக இருந்ததை பிராட் கேஜாக மாற்ற வேண்டும் என்று சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையிலே ஒரு ரிட் மனு செய்தோம். அந்த ரிட் மனுவின் பலனாக ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டிலே ஒன்றாம் தேதியிலே அந்த பழைய மீட்டர் கேஜ் பாதையை எடுத்துவிட்டு பிராட் கேஜாக அமைக்கின்ற பணி துவக்கப்பட்டது. இது நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்துல நம்ம போட்ட ரிட் மனுவுக்கு வந்து அவங்க பதில் கொடுத்துட்டு உடனடியாக அந்த பணியை துவக்குறாங்க. அந்த பணி நிறைவடைவதற்கு காலதாமதம் ஆனாலும் இன்றைக்கு நமக்கு போடி டு சென்னை ரயில் கிடைச்சிருக்கு, போடி மதுரை ரயில் கிடைச்சிருக்கு. ஆனாலும் நம்முடைய முதல் கோரிக்கை, முதன்மை கோரிக்கை என்னன்னா திண்டுக்கல் குமுளி அகல ரயில் பாதை. திண்டுக்கல் குமுளி நம்ம சொன்னாரு சொன்னாரு ஆனா குமுளிங்கிறது லோயர் கேம்ப் வரைக்கும் தான். லோயர் கேம்ப்ங்கிறது பல இடங்கள்ல இருக்கு, ஒவ்வொரு ஊர்லயும் லோயர் கேம்ப், கீழ்மட்ட பாதைன்னு சொல்லுவாங்க. அந்த குமுளியினுடைய லோயர் கேம்ப், அந்த ஸ்கீம் அமைப்பே வந்து திண்டுக்கல் குமுளி பிராக்கெட்ல லோயர் கேம்ப் தான் அவங்களே கொடுத்துருக்காங்க. ரயில்வே டிபார்ட்மெண்ட்லேயே வந்து அவங்க ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரு எஸ்டிமேஷன் போட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல எஸ்டிமேட் போட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு எஸ்டிமேட் போட்டிருக்காங்க, பதினாலுல. அதெல்லாம் அந்த எஸ்டிமேட் எல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறுல என்ன ஆகுது, திண்டுக்கல் சபரிமலை என்ற அந்த திட்டத்தை விரிவாக்கம் பண்ணாங்க. திண்டுக்கல் சபரிமலை ரயில் பாதை அமைக்கிறது நமக்கு ஒன்றும் வருத்தம் கிடையாது, நல்ல விஷயம்தான். ஆனா லோயர் கேம்ப் வந்து குமுளி வரைக்கும் நம்ம வக்கீல் சொன்னார், அது பெரிய விஷயம் இல்லை. லோயர் கேம்ப் வந்து சபரிமலைக்கு ரயில் பாதை போனா எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கு யோசிச்சு பாருங்க. அந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த மாதிரி ஒரு விரிவாக்கம் போட்டதுனால அந்த திட்டமே செயல்படுத்த முடியாத திட்டம் பட்டியலில் போய் கிடக்குது. நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல போய் டெல்லியில போய் பார்க்கும்போது ரயில்வே மினிஸ்டர் பார்க்கும்போது ரயில்வே மினிஸ்டரோட பிஏ எடுத்து காமிச்சார், இது வந்து செயல்படுத்த முடியாத திட்டம் பட்டியலில் இருக்கு, இதை நம்ம வந்து எந்த காரணத்தை கொண்டு செயல்படுத்த முடியாதுன்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம பலவேறு போராட்டங்கள் முன்னெடுத்தோம். கடைசியாக ஒரு ரெண்டாயிரத்தி இந்த மாசம் மார்ச்ல கூட திண்டுக்கல் வரைக்கும் ஒரு நடைப்பயணம் போனோம், ஒரு எழுச்சியான நடைப்பயணம். இன்னைக்கு உண்ணாவிரதம், உண்ணாவிரதம்ங்கிறது இன்னைக்கு நம்ம நூறு பேர் உட்கார்ந்தா கூட அது பெரிய விஷயம். நூறு பேர் உண்ணாவிரதம் இருக்கக்கூடிய இடம் இன்னைக்கு சமீபத்தில் எங்கேயாவது பார்த்துக்க முடியுமான்னா முடியாது. அது நூறு பேர் தான் ஒரு ஆயிரம் பேருக்கு சமம். அது யாரும் இன்னைக்கு வந்து நிறைய பேர் சுகர் பேஷண்டா இருக்காங்க, சாப்பிடாம இருக்க முடியாதுங்கிற சூழ்நிலை இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த உண்ணாவிரதம்லாம் வந்து உட்கார முடியாது. அவங்க சார்பாக நம்ம இன்னைக்கு உண்ணாவிரதம் இருந்துட்டு இருக்கோம். அவங்க ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் நூறு பேருக்கு சமமான நான் நினைக்கிறேன். ஆக இது ஒரு மிகப்பெரிய வெற்றிகரமான உண்ணாவிரதம் தான் நான் நினைக்கிறேன்.